Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான Fish recipe தாங்க. அதாவது Meen thokku. இந்த Meen thokku எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப simple and easy recipe, but ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த Meen thokku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெலை மீன் துண்டு தான் எடுத்திருக்கேன். வெலை மீன் துண்டு வந்துட்டு குட்டி குட்டி பீஸ் தான் கட் பண்ணிக்கோங்க. முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பீசஸ் கூட நம்ம வந்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் மசாலா பைண்ட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு மேரினேட் பண்ண வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இதை வந்து கோகோனட் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். ஒரு 2 to 3 tablespoons of coconut ஆயிலை எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு ஃபிஷ் பீசஸை வந்து ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. துண்டு மீனில் செஞ்சால் தான் இந்த தொக்கு ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். Because நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம், மிடில் முள் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணுற டைம் துண்டு மீன்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். எனி கைண்ட் ஆஃப் துண்டு ஃபிஷ், அதாவது ஸ்லைஸ் பண்ண குட்டி குட்டி மீன் வந்து நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெலை மீன் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நெய் மீனாக இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம், இல்லை பாறை மீன் துண்டாக இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். எந்த ஃபிஷ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் வந்து ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வந்துட்டு ஆயிலேருந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் எடுத்துருங்க.
இந்த ஃப்ரை பண்ண ஆயிலை வந்து டிஸ்கார்ட் பண்ணிக்காதீங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் வந்துட்டு ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை வந்துட்டு ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கரிஞ்சு, அதாவது கொஞ்சம் நல்லா அதில் வந்துட்டு ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வந்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கரிஞ்சிடவும் கூடாது, ஒரு அளவுக்கு வந்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அங்கங்கே ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், குட்டி வெங்காயம், சின்ன வெங்காயம் அவ்வளோத்தையும் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க, நம்ம ரோஸ்ட் பண்ணினதை. இப்போ அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்டி மசாலா. இது வீட்டில் செஞ்ச மசாலா. இது எப்படி செய்யணுங்கிற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு சின்ன பீஸ் வந்து புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி இப்படி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கடாயில் அகெயின் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ண ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானது இதில் பொடுசாக நறுக்கின இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ண இஞ்சி பூண்டை சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2-3 சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து ஒரு வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். சாரி, தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, because already நம்ம ஃப்ரை பண்ண ஃபிஷ்லேயும் சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கேற்றாப்புல வந்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா அதை ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்சியை ரின்ஸ் பண்ணி அந்த கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணால் போதும். அதுக்கு மேலே ரொம்ப குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ 5 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான Meen thokku ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸி கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய ரெசிபீஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. Different different fish varieties, fish curry recipes எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.